ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 8ஆம் திருமொழி 10வது பாசுரம். பாருள் நல்ல மறையோர் நாங்கை பார்த்தன் பள்ளி செங்கண் மாலை, வார்கொள் நல்ல முலைமடவாள் பாடலைத்தாய் மொழிந்த மாற்றம், கூர்கொள் நல்ல வேல்கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லார், ஏர்கொள் நல்ல வைகுந்தத்துள் இன்ப நாளும் எய்துவாரே. பாருள் நல்ல மறையோர் நாங்கை பார்த்தன் பள்ளி செங்கண் மாலை, ஊர்கொள் நல்ல வார்கொள் நல்ல முலை மடவாள் பாடலைத்தாய் மொழிந்த மாற்றம், கூர்கொள் நல்ல வேல்கலியன் கூறுதமிழ் மொழி கூறுதமிழ் மத்தும் வல்லார், ஏர்கொள் நல்ல வைகுந்தத்துள் இன்ப நாளும் எய்துவாரே. பாருள் நல்ல மறையோர் நாங்கை, இந்த உலகத்தில் சிறந்த முறையில் வேதத்தை ஓதுகின்ற ஓதுவிக்கின்ற மறையோர்கள் வாழ்கின்ற திருநாங்கூர் சத்திரத்தில் இருக்கிற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பாருள் நல்ல மறையோர் நாங்கை பார்த்தன்பள்ளி செங்கண் மாலை, பார்த்தன்பள்ளி என்கிற திவ்ய தேசத்தில் எழுந்தருளியிருக்கும் எனது புருஷோத்தமனை புண்டரீகாட்சனை, வார்கொள் நல்ல முலை மடவாள் மார்பு கச்சை அணிந்த என்னுடைய பெண், வார்கொள் நல்ல முலை மடவாள் பாடலை, அந்த தன்னுடைய பெண்ணை பற்றின பாடலை தாய் மொழிந்த மாற்றம், தாயாக இருந்து திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்கள். அது வார்கொள் நல்ல முலை மடவாள் அப்படிங்கிறத எப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம் நீங்கள்? மார்பு கச்சை அணிந்த பரகால நாயகியினுடைய பாடலை அவள் தாயாக திருமங்கை ஆழ்வார் சொன்ன பாசுரம். கூர்கொள் நல்ல வேல் கலியன், கூர்மையான சிறந்த வேற்படியை உடைய திருமங்கை ஆழ்வார். இந்த தாய் மொழிந்த மாற்றம்னா தாயாக பரகால நாயகியின் நிலைமையை தாயாக சொன்ன பாசுரங்கள். அதை எழுதின கூர்கொள் நல்ல வேல்கலியன், கூர்மையான வேற்படையை கொண்ட திருமங்கை ஆழ்வார் கூறுதமிழ் பத்தும் வல்லார் அருளி செய்த இந்த 10 பாசுரத்தையும் வல்லவர்கள் ஏர்கொள் நல்ல வைகுந்தத்துள், அழகான சிறந்த வைகுந்தத்துள், நாளும் இன்பம் எய்துவாரே. இன்ப நாளும் எய்துவாரேன்னு இருக்க, அதை இன்பம் நாளும் இன்பம் எய்துவாரே. வைகுந்தத்தை அடைந்து நித்தியசூரிகளைப் போல தினமும் இன்பத்தை எய்துவார்கள் அப்படின்னு பாசுரம். இதோடு நம்ம திருநாங்கூர் க்ஷேத்திரம் 11 க்ஷேத்திரத்தை முடிச்சிட்டோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாசுரத்தை ஒரு தினம் படிச்சுடலாம். பாருள் நல்ல மறையோர் நாங்கை பார்த்தன் பள்ளி செங்கண் மாலை, வார்கொள் நல்ல முலை மடவாள் பாடலைத்தாய் மொழிந்த மாற்றம், கூறுகொள் நல்ல வேல் கலியன் கூறு தமிழ் பத்தும் வல்லார், ஏர்கொள் நல்ல வைகுந்தத்துள் இன்ப நாளும் எய்துவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.